இன்றைக்கி நம்ம Kitchen இல் Mutton Stuffed Idli எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Kavitha Rajkumar. Welcome back RK Home Recipes. இன்றைக்கி Mutton Stuffed Idli பண்ணுறதுக்கு நான் 150 கிராம் Mutton எடுத்திருக்கேன். இந்த மட்டனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மட்டனை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அந்த மட்டனை போட்டு நம்ம கோலா உருண்டைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அவிக்க போகிறதுல இந்த எண்ணெயிலே தான் Mutton நல்லா குக் ஆகணும். இந்த Mutton குக் ஆகிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் ஆகும். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Mutton நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. Mutton நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை table spoon red chilli powder, 1 table spoon மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் நல்லா குக் ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா ஆல்மோஸ்ட் 80% ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் Mutton மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக இந்த ஸ்டஃபிங் ரெடியானதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் ஸ்டஃபிங்கோட எல்லா பக்கமுமே மிக்ஸ் ஆகிற அளவு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. நமக்கு Mutton ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை idli கூட எப்படி ஸ்டஃபிங் வச்சு ஊற்றணுன்றதை பார்ப்போம். இப்போ நார்மலாக நம்ம idli ஊற்றுற மாதிரியே idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ஒரு idli தட்டில் அரை கரண்டி மாவை இப்போ நான் ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. நம்ம ஊற்றின மாவுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை உங்களுக்கு தேவையான அளவு ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த ஸ்டஃபிங் தெரியாத அளவுக்கு இப்போ நான் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இந்த idli தட்டை idli பாத்திரத்துக்குள்ளே வச்சு எப்பயுமே நம்ம நார்மலாக idli அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துருவோம். இது குக் ஆகிறதுக்கு 15 மினிட்ஸ் ஆகும். அதுக்கு டைம் கொடுத்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 15 மினிட்ஸ் ஆச்சு. Idli நல்லா குக் ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த இட்லியை நம்ம அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்குறதுக்கு தோசை டவாவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் idli பொடி சேர்த்துக்கோங்க. இந்த idli பொடி எப்படி பண்ணுறதுன்றது நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆயிலோட நம்ம போட்ட பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லியை அதோடு சேர்த்து எல்லா சைடும் படுற மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான Mutton Stuffed பொடி idli ரெடி ஆயிடுச்சு. இது கூட சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, இதை அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK Home Recipesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thank you for வாட்சிங்.